இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஹிட்டான தொடர்களில் ஒன்று தான் ஆஹா கல்யாணம். ஒரே குடும்பத்தை சார்ந்த அக்கா தங்கைகள் வசதியாக இருக்கிற ஒரே குடும்பத்தோட அண்ணன் தம்பிகளை திருமணம் செய்கிறாங்க. திருமணத்தால் அவங்க சந்திக்கிற கஷ்டங்களை காட்டுற வண்ணம் தான் இந்த தொடர் அமைஞ்சிருந்தது. வெற்றிகரமாக ஒளிபரப்பான இந்த serial முடிவுக்கும் வந்துடுச்சு. இதில் விஜய் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சதன் மூலமாக மக்கள் கிட்ட பிரபலமானவர் தான் ராம். இவர் இலசுகளோட மத்தியில் ஹிட்டான ஹார்ட் பீட் அப்படின்ற வெப் தொடரில் நவீன் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு அசத்தி இருந்தாரு. தற்பொழுது நடிகர் ராமுக்கு கோலாகலமா திருமணம் முடிஞ்சிருக்கு. இது காதல் திருமணமா இல்ல பெற்றோர்கள் பார்த்து வச்சிருக்க திருமணமா அப்படின்னு தெரியல. ஆஹா கல்யாணம் சீரியல்ல நடிச்ச நடிகை ஷில்பா புதிய ஜோடியோட திருமண வரவேற்புல எடுத்த போட்டோவை பகிர்ந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.